Hello, hi, வணக்கம். நான் உங்கள் ஜேஆர். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. இந்த வாரம் ஓட்டிங்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? செம்ம த்ரில்லிங்கா. எப்படி சொல்லணும்னா இன்ச்சோட இன்ச்சு போராட்டம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்கு. இது வரைக்கும் இல்லாத மாதிரி டாப் த்ரீல இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் ஒரு மணி நேரத்துக்கு மாறி மாறி ஓட்டிங்கில் முதல்ல இடத்த பிடிச்சிட்டே இருக்காங்க. அதே போல் பாட்டம் த்ரீல இருக்கிற மூணு கண்டஸ்டன்ஸும் ஓட்டிங்கில் குறைஞ்சிக்கிட்டு டேஞ்சர் ஜோனில் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டு பக்கி இந்த வாரம் இவங்க தான் எவிட் ஆகி போவாங்கன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஆல்ரெடி சொல்லிச்சு. அதே இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இந்த வாரத்தோட பதிமூணு வாரம் ஆகுது. இன்னும் இந்த வீட்டில் பத்து பேர் இருக்காங்க. இந்த வாரம் வந்து எட்டு பேர் நாமினேட் ஆயிருக்காங்க, ரெண்டு பேர் நாமினேட் ஆகல. நாமினேட் ஆகுதுங்க ரெண்டும் பெரிய தலைங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு பஞ்ச் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த வாரம் நாமினேஷன் வராதவங்க வந்து நம்ம முத்துக்குமரனும் சௌந்தர்யா அவர்களும். வீட்டில் இருக்கிறவங்க நினச்சிருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு தேவையில்லாமல் குத்தணும், இவங்களுக்கு தான் ஒரு கொத்தான ஃபேன்ஸ் இருக்காங்க, எவ்வளோதான் இவங்களை குத்தினாலும் இவங்க ஃபேன்ஸ் வந்து ஓட்டை போட்டு இவங்களை காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு குத்தாமே விட்டாங்க இந்த வாரம். நம்மளோட டவுட் என்னன்னா முத்துக்குமரனும் அவங்களும் இருக்கட்டும் சௌந்தர்யாவாக இருக்கட்டும், அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் யாருக்கு இந்த வாரம் ஓட்டு போடுவாங்க? ஒரு வாரம் பவித்ராக்கு ஓட்டு போட்டாங்க, ஒரு வாரம் ஜாக்லினுக்கு ஓட்டு போட்டாங்க, ஒரு வாரம் மஞ்சரிக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த வாரம் இவங்க ஃபேன்ஸ் வந்து யாருக்கு ஓட்டு போட போறாங்க? இதுதான் நம்மளோட பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. உங்களுக்கு எதனா தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இவங்களுக்கெல்லாம் ஓட்டை போட்டு காப்பாத்துறீங்க, நம்மளுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணலாம்ல. இப்போது நிலவரப்படி தீபக் அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து முப்பத்தொன்பதாயிரத்தி பத்தொன்பது, ஓட்டு சதவீதம் வந்து பதினாலு புள்ளி எட்டு ஆறு. இவரை பொறுத்த வரைக்கும் செம்மையான பிளேயர்னு சொல்லியே ஆகணும். என்ன ஒரு குறைன்னா அப்பப்போ இந்த சீனியாரிட்டி மட்டும் கொஞ்சம் தலையை தூக்குது. சீனியர் ஆச்சே தலையை தூக்கி தானே ஆகும். இவர் கட்டாயமாக டாப் ஃபைவ்ல ஒருத்தராக இருப்பாருன்னு சொல்லியே ஆகணும். ரெண்டாவது இடத்துல நம்ம ராணுவ இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு, ஓட்டோட சதவீதம் வந்து பதினாலு புள்ளி ஆறு அஞ்சு. அவர் இன்னசென்ட்னு வெளியே சொல்லாமே ஒரு விளையாட்டு விளையாடுறாரு. ஆக்சுவலாக இவர் வெகுளியா இல்லை வெகுளி மாதிரி நடிக்கிறாரா தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸை சொல்லி விடுங்க. மூணாவது இடத்துல நம்ம ஜாக்லின் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து முப்பத்தேழாயிரத்தி நானூற்றி ஏழு, ஓட்டு சதவீதம் வந்து பதினாலு புள்ளி ரெண்டு அஞ்சு. இவங்களும் ஒரு தரமான கேம் விளையாட்டு இருக்காங்க. டாப் ஃபைவ்ல கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே தென்படுது. நாலாவது இடத்துல நம்ம பவித்ரா அவர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து முப்பத்தோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஓட்டோட சதவீதம் வந்து பன்னெண்டு புள்ளி ஒன்று மூணு. டாஸ்க்குன்னா உசுரை கொடுத்து விளையாடுறாங்க. வீட்டில் எதனா பிரச்சனைனா ஃபெவிகால் எடுத்து வாயில் வச்ச மாதிரி வாயே திறக்க மாட்டுறாங்க. இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே. உன்னை அடுத்த வாரம் வெளியே தூக்கி போட ஸ்கெட்சை போட்டுட்டாங்களே பவித்ரா. தற்போதைக்கு அஞ்சாவது இடத்துல வந்து அருண் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து முப்பத்தோராயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, ஓட்டு சதவீதம் வந்து பதினொன்று புள்ளி ஒன்பது ஒன்று. ஆரம்ப காலத்தில் நல்ல ஒரு பிளேயராக இருந்தார். இப்போ ரெண்டு வாரமாக வந்து இவர் ஸ்லீப்பிங் மோட்ல போன மாதிரி தெரியுது. இவர் பக்கவாக பிளான் போட்டு ஒரு ஸ்கெட்சை போட்டு ஒரு கேம் விளையாடினாரு. ஆனால் இவர் எதிர்பார்க்காத ரிசல்ட் வந்தால சைலண்ட் மோடில் ஆயிட்டார் இவர். இந்த வாரம் மட்டும் டபுள் எவிஷனாக இருந்துச்சுன்னா ஒன்றரை பேர் அடிப்படுதுன்னே ஒன்றரை பேர் அடிப்படுது. தற்போது ஆறாவது இடத்துல விஜய் விஷால் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து முப்பதாயிரத்தி அறுநூத்தி எட்டு, ஓட்டோட சதவீதம் வந்து பதினொன்று புள்ளி ஆறு ஆறு. ஆரம்ப காலத்தில் சௌந்தர்யா இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிங்க. சும்மா இருந்த தக்ஷிதாக்கு லவ்னு ஒரு ஓப்போ கொடுத்துட்டு ஏய் சும்மா கண்டென்ட்டுக்கு பண்ணுறேன்னு சொன்னு பிளேட்டே மாத்துனீங்க. அர்ணவ் என் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு இருந்த அன்ஷிதாவை நீ ஏண்டி அவனை நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாலியாக ஃப்ரீயாக வெளியே போய் தன் ஃப்ரெண்டை பார்க்கலாம் இருந்த அன்ஷிதா மனசுலையும் ரோப்பை கொடுத்துட்டு வெளியே அனுப்பியிருக்கே, இது தேவையா உங்களுக்குன்னு கேட்க தோணுது. இப்போது பவித்ராவுக்கு தான் வீட்டில் எந்த ஆளும் இல்லாமல் இருக்கு, அடுத்த ரூட்டு பவித்ராவுக்கு போட்டுருவியான்னு கேட்க தோணுது. கவலைப்படாதீங்கன்னு இந்த வாரம் உங்களை வெளியே அனுப்புறதுக்கு பிக் பாஸ் டீம் ஒரு பெரிய ஸ்கெட்சா போட்டு வச்சிருக்கு. ஏழாவது இடத்துல நம்ம மஞ்சாயன் இடம் முடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகளும் முப்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தொன்னு, ஓட்டோட சதவீதம் வந்து பதினொன்று புள்ளி நாலு ஒன்பது. இவங்க தரமான பிளேயர்னு சொல்லியே ஆகணும், இதுல ஒரு மாற்று கருத்தே இல்லைங்க. எங்க தப்பு யார்கிட்ட தப்புன்னு யாரையும் பார்க்காம நேரா நெத்தியில் அடிக்கிற மாதிரி நச்சுன்னு சொல்றாங்க இவங்க. சொல்ற விதம் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரக்கடா ஃபீல் ஆகுது. கொஞ்சம் ஸ்மூத்தா சொல்லலாம்னு ஒரு அட்வைஸ் சொல்றோம். இந்த வாரம் எல்லாம் உங்களை வெளியே தூக்குறதுக்கு இன்னும் பிக் பாஸ் பிளான் போடலை. தைரியமா விளையாடுங்க, அடுத்த வாரம் வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கண்டிப்பா நீங்க இருப்பீங்க. எட்டாவது இடத்துல நம்ம ரயான் இடம் முடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து இருபத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு, ஓட்டோட சதவீதம் வந்து ஒன்பது புள்ளி ஜீரோ அஞ்சு. விஜய் விஷால் அருணை கம்பேர் பண்ற நேரத்தில் இவர் ஒரு நல்ல டஃப்பான பிளேயர்னு சொல்லியே ஆகணும். ஓட்டு தான் உங்களுக்கு சரியா வீழ மாட்டுது, அதுதான் ஏன்னு கேட்க தோணுது. ஒருவேளை நீங்க வைல்ட் கார்டில் வந்தாலும் மக்கள் மனசுல அவ்வளோ இடம் பிடிக்கலையோ. நே எப்படின்னா டிக்கெட் டு ஃபினான்ஸுக்கு ஜெயிச்சிருங்க, இல்லைன்னா உங்களுக்கு பாயசம் ஊத்திடுவாங்கன்னே. டாப் ஃபைவ்ல ரியான் இல்லை ராணோ, இதுல யார் இடம் பிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆனா கட்டாயமா இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் இடம் பிடிக்க போறாங்க. அது யாருன்னு நீங்களே சொல்லுங்க மக்களே. இந்த வார எவிஷன்ல ரெண்டு பேரோட பேர் தரமா அடிபடுது. ஒன்னு வந்து விஜய் விஷால், ரெண்டாவது ஒன்று அருண் அவர்கள். இதுல யார் வெளியே போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாய் ஃப்ரம் உங்கள் ஜேஆர்.